ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாரும் குழந்தையாக இருக்கும்போதே மறைக்கல்வியிலே படித்திருக்கிறோம். 10 கற்பனைகளின் நிறைவிலே இந்த 10 கற்பனைகளும் 2 கற்பனைகளில் அடங்கும். முதலாவது எல்லாவற்றிற்கும் மேலாக, யாருக்குமே தெரியலையா இது கூட, எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை நேசிப்பது. இரண்டாவது தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பது. இந்த 10 கற்பனைகளும் 2 கற்பனைகளில் அடங்கும். முதலாவது எல்லாவற்றிற்கும் மேலாக சர்வேஸ்வரனை, கடவுளை நேசிப்பது. இரண்டாவது தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பது. கட்டளைகளிலெல்லாம் மிகப்பெரிய கட்டளை எது என்று ஒருவர் ஆண்டவரை கேட்கும்போது ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த பதில்தான் இந்த தவக்காலத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமையின் நற்செய்தி வாசகமாக அமைகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை நேசிப்பது. எப்படி நேசிக்க வேண்டுமா? முழு இதயத்தோடு, உள்ளத்தோடு, வலிமையோடு, மனத்தோடு. எத்தனையோ தடவை முழுமையா நேசிக்கிறீர்களா? நான் நேசிக்கிறேனா? உண்மையாவே தொடர்ந்து நேசிக்கிறோமா? சில சமயத்தில் ஏனோ தானோன்னு சொல்லிட்டு பரவாயில்ல அப்படின்னு கடவுளுக்கு நேரம் கொடுக்க மனம் இல்லாமல் இருக்கிறோம் பல நேரங்களில். ஒரு கேள்வி, ஏன் கடவுளை நேசிக்க வேண்டும்? அதுதான், கடவுளை நாம் நேசிக்க வேண்டும் எனும்போது யோவான் தன்னுடைய முதல் திருமுகத்திலே சொல்கிறார், 4ஆம் அதிகாரத்தில், நாம் ஏன் கடவுளை நேசிக்க வேண்டும் என்றால், கடவுள் நம்மை முதலில் நேசித்திருக்கிறார், அதற்கு நன்றிதான், பதிலன்புதான் நாம் கடவுளை நேசிப்பது என்பதை உணரச் செய்கிறார். பாருங்க, கடவுள் நம்மை அன்பு செய்திருக்கிறார். இன்னைக்கு இங்க கோயில் முன்னாடி உட்கார்ந்து திருப்பலிலே பங்கெடுக்கிறோம் என்றால் கடவுளுடைய அருள். நாம் எல்லாரும் நம் ஆண்டவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கொரோனா காலத்தில் மட்டும் இல்லை, அண்மை காலத்தில் எனக்கு தெரிஞ்சவங்களாம் கூட நிறைய பேர் திடீர் திடீர்னு இறந்து போய்விட்டார். நாம் உயிராக இருக்கிறோம் என்றால் கடவுள் போட்ட பிச்சை.
நம்முடைய குடும்பம் கடவுள் கொடுத்தது, நம்முடைய உயிர் கடவுள் கொடுத்தது, நம்முடைய கத்தோலிக்க நம்பிக்கை கடவுள் கொடுத்தது. எல்லாவற்றுக்கும் ஒவ்வொரு நாளும் நன்றி கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த கடவுளோடு பேச வேண்டும், அவர் பேசுவதை கேட்க வேண்டும். இதுதான் பிரியமானவர்களே இன்றைக்கு கடவுள் விடுக்கின்ற அழைப்பாய் இருக்கிறது. என்னை முழு இதயத்தோடு அன்பு செய்கிறாயா? இந்த முதல் கட்டளை, 10 கற்பனையில முதல் 3 கட்டளை என்று சொல்லுகிறோம். அவர் பெயரை வீணாக சொல்லாதிருப்பாயாக, அவருடைய நாளை ஒழுங்காக அனுசரிப்பாயாக. 3 கட்டளை. இதற்கு எதிரான பாவங்கள் இந்த நவீன உலகத்துல முதல் கட்டளைக்கு எதிராக, முக்கியமாக ஒரே கடவுளை நம்புகிறேன், ஆராதிக்கிறேன் என்று சொல்வதற்கு எதிரான பாவங்கள் நாம் செய்கிறோமா? எத்தனையோ பேர் நினைச்சுக்கிறாங்க, நான் சிலை வழிபடுவதில்லை, அதனால நான் முதல் கட்டளையை பின்பற்றுகிறேன். முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு, முழு மனத்தோடு, முழு ஆற்றலோடு அன்பு செய்கிறாய் என்றால் இல்லை, முதல் கட்டளை மீறப்படுகிறது. அது இல்லாத இந்த நவீன சிலைகள் என்ன தெரியுமா? விக்கிரகங்கள் என்ன தெரியுமா? இந்த குட்டி பொம்மை வடிவிலே இருக்கிற அவை சிலைகள் அல்ல. இன்றைக்கு நவீன சிலைகள். திருத்தந்தை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், இன்றைக்கு பணம் சிலை, பதவி ஒரு சிலை, இன்றைக்கு மொபைல் ஒரு சிலை, பயன்படுத்துகின்ற வாகனம் ஒரு சிலை, டிவி சிலை. இவையெல்லாம் கடவுளுடைய இடத்தை எடுத்துக் கொள்கின்றன. நான் முதல் கட்டளை மீறவில்லை என்று சொல்லாதீர்கள். இவற்றுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமாக முக்கியத்துவம் நீங்கள் கொடுத்தால் நீங்கள் எல்லாரும் சிலை வழிபாட்டுக்காரர்கள், விக்கிரக ஆராதனை உள்ளவர்கள். இன்றைக்கு மனிதன் அப்படித்தான் புலன் இன்பத்தை, உலக காரியங்களை, உலக சொத்துக்களை சிலையாக கும்பிடுகிறான். எல்லாவற்றை விட முக்கியமாக கடவுள் தேவை. உன்னுடைய மனைவி, உன்னுடைய கணவர், உன்னுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள், உடன்பிறப்புகள் தேவை. பிறகுதான் உன்னுடைய வேலை, பிறகுதான் நீ பயன்படுத்துகின்ற பொருட்கள். இதை மறந்து விடாமல் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையாகவே நாம் செய்ய வேண்டியது இதுதான். ஆண்டவரே, உம்மை தேடுவேன், உம்மோடு பேசுவேன், உம் வார்த்தைகளை கேட்பேன். முதல் கட்டளை. எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுளை தேடுவது. இன்றைய முதல் வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். பாருங்கள், ஒரு பக்கம் இறைவாக்குனர் பேசுகிறார். என்ன சொல்லுகிறார்? இஸ்ராயேலே, உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வா. இது இறைவாக்குனர் பேசுவது.
நீ உன் தீச்செயலால் வீழ்ச்சி உற்றாய். பிறகு கடவுள் பேசுகிறார், உன் தீச்செயலால் வீழ்ச்சி உற்றாய், தீவினை அனைத்தையும் அகற்றி அருளும். இன்னொரு பக்கம் மக்கள் பேசுகிறார்கள், ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்து விட்டோம், தீவினை அனைத்தையும் அகற்றி அருளும், நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும். குதிரை மேல் நாங்கள் ஏறமாட்டோம், அசீரியர் எங்களை விடுவிக்க மாட்டார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? இன்றைய முதல் வாசகம் ஓசையா இறைவாக்கினரின் கடைசி அதிகாரத்திலிருந்து 14ஆம் அதிகாரத்திலிருந்து, அசீரியரே எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. இன்னைக்கு எவ்வளோ பேர் சில பேரை நம்புறாங்க, கடவுளை நம்புறதில்லை, சில ஆட்களை நம்புகிறார்கள். குதிரைன்னா என்னன்னா உன் பலத்தை நம்புறது, ஆள் பலத்தை நம்புறோம். இதெல்லாம் எந்த பிரயோசனமும் இல்லை, எந்த ஆளும் உனக்கு உயிரை கொடுக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. கடவுளை முதலில் நம்பு. அதற்குத்தான் இன்றைக்கு மக்கள் சொல்லுகிறார்கள், அசீரியர் எங்களுக்கு ஒன்றும் செய்துவிட முடியாது, விடுவிக்க மாட்டார்கள். குதிரை மேல் நாங்கள் ஏறமாட்டோம், எங்கள் கைவினை பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளே என்று சொல்ல மாட்டோம். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், மொபைல் தான் கடவுள், எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, கைவினை பொருள் தான், அது கடவுளேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். அதனால் நிறைய குழப்பங்கள். நல்லதுக்கு பயன்படுத்தலாம், கத்தி மாதிரி தான், கத்தியால் அழிந்து போகிறார்கள் பல பேர். ஆக்கப்பூர்வமான செயல்களை நிறைவேற்றுவதை விட பாருங்கள், பிறகு சொல்லப்பட்டது பாருங்க, ஆண்டவர் மீண்டும் பேசுகிறார் பாருங்க, அவர்களுடைய பற்றுறுதியின்மையை நான் குணமாக்குவேன், அவர்கள் மேல் உளமாற அன்பு கூர்வேன், அவர்கள் மேல் இருந்த என் சினம் தணிந்து விட்டது, நான் இஸ்ராயேலுக்கு பனி போல இருப்பேன், அவன் லீலி போல மலருவான். பாருங்கள், ஆண்டவர் மீண்டும் வாழ்வளிக்க விரும்புகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரையும் அழைக்கிறார். இந்த இரண்டாவது கட்டளை, இதை ஒத்த கட்டளை என்று ஆண்டவர் சொன்னார். தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும். நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற இல்லையா? உன் பிள்ளைங்க படிக்கணும்னு நினைக்கிற இல்லையா? அதே போலத்தான் எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். இந்த சிலுவை பாதை, இந்த திருப்பலி எல்லாம் எதற்காக? குடும்பத்தோடு தொடங்குங்கள். பெற்றோரை இன்னும் கொஞ்சம் அதிகமாக அன்பு செய்யுங்கள், அக்கறை காட்டுங்கள். வயதான பெற்றோராயிருந்தால் பொறுமையாயிருங்கள். உடன் பிறப்புகளை அன்பு செய்யுங்கள். எல்லாரும் நீங்கள் ஒருவர் ஒருவருக்கு கனிவு காட்டுங்கள். இதுதான் ஆண்டவர் விரும்புவது.
நான் பல சமயத்தில் நினைக்கிறது, சொந்த தாய்க்கு சாப்பாடு போடாம வேளாங்கண்ணிக்கு சில பேர் நடந்து போவாங்க. இந்த அம்மாவை நீ பார்க்கவே இல்லையா, மாதா ஏற்றுக்குவாங்களா? உன்னை நிச்சயமா ஏமாத்தி ஏற்றுக்கவே மாட்டாங்க பாரு. சமாதானம் இல்லாம கோயிலுக்கு வர்றது. பவுல் சொன்னார், சூரியன் சாயுமன் உங்கள் கோபம் தணியட்டும். இங்க இருக்கிற நிறைய பேர் மன்னிப்பை பற்றிலாம் திருப்பி திருப்பி கேட்டோம். சிலுவையில் தொங்கியவங்க மற்றவங்க கூட பேச்சுவார்த்தை இருந்தால் உன் ஜெபம் கேட்கப்படுமா? கேட்கப்படவே படாது. மற்றவங்களை மன்னிக்காம இருந்தால் உன் நோய் குணமாகுமா? நிச்சயமா குணமாகாது. மற்ற டெஸ்ட்டுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்ன? யாரையாவது மன்னிக்காம இருக்கனா? அந்த sugar test, blood pressure test, அந்த டெஸ்ட்டு இந்த டெஸ்ட்லாம் வேஸ்ட்டு. முதல் டெஸ்ட்டு யார்கிட்டயாவது நான் பேசாமல் இருக்கனா, சண்டை போட்டுட்டு இருக்கனா, யாருக்காவது அநியாயம் செய்தனா, யார் பெயரையாவது நான் கெடுத்தனா, இதுதான் முதல் டெஸ்ட். ஆண்டவர் அதான் சொல்லுகிறார், நீ வரும்போது, கோயிலுக்கு வரும்போது மனத்தாங்கலாக அவர்கள் இருப்பதாக நினைவுற்றால், என் மனசு சுத்தமாக தான் இருக்குன்னு பெருமை அடிச்சுக்காத. அவங்க வருத்தமா இருந்தாலும் போ, நீ பூசை காண வேணாம், நன்மை வாங்க வேணாம், சமாதானம் பண்ணிக்கிட்டு இந்த கேம்பஸ்குள்ள வா. இல்லைன்னா வராத. எத்தனையோ பேர் அவங்ககிட்ட பேச மாட்டேன், இவங்ககிட்ட பேச மாட்டேன், அப்பா அம்மா கிட்ட பேச மாட்டேன், இவங்க கிட்ட பேச மாட்டேன் என்றெல்லாம் இருக்கிறார்கள். பாருங்கள், அவர்கள் எல்லாருமே அவர் ஃபாதர் கர்த்தர் கற்பித்த விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, எங்கள் தந்தையா? நீ பேச மாட்டுற உங்க அண்ணங்கிட்ட தம்பிக்கிட்ட என்னுடைய தந்தையேன்னு சொல்லு. எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது. எங்க நீ மன்னிக்கிற? பொய் சொல்றிய? நீ மன்னிக்கிற மாதிரி நான் மன்னிக்கிறேன்னு சொல்ற, உன்னை மன்னிக்கவே மாட்டேன், ஏன்னா நீ மன்னிக்காம இங்க வந்திருக்க. எவ்வளவு பேர் ஏமாற்ற நினைக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மன்னிப்பு, சகோதர சகோதரிகளுக்கு உதவி, இதெல்லாம் ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுப்பது. இதுதான் நம்முடைய மறையின் சுருக்கம். எந்த கோயிலுக்கு போனாலும் எத்தனை தடவை பிரசங்கம் கேட்டாலும் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில் சொன்னதுதான், ஆண்டவரே உமக்குத்தான் முதலிடம், ஆண்டவரே யாரையும் வெறுக்க மாட்டேன். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். யோவான் எழுதிய முதல் திருமுகம், தன் சகோதர சகோதரிகளை வெறுப்பவர் எல்லாரும் கொலைக்காரர்கள். இங்கே என் முன்னாடி கொலைக்காரர்கள் சில பேர் உட்கார்ந்து இருக்காங்க. மற்றவங்களை வெறுத்தால் நீங்கள் கொலைக்காரர்கள். ஆண்டவருடைய வார்த்தை தெளிவு. நான் மழுப்பி பேச முடியாது.
பிரியமானவர்களே, இன்றைக்கு மனத்திலே கொள்வோம், கொலைகாரர்களாக இருக்காதீர்கள், மன்னிக்காதவர்களாக இருக்காதீர்கள், குட்டி குட்டி தெய்வங்களை வைத்துக் கொண்டிருக்காதீர்கள். இவற்றை தாண்டி கடவுளுக்கு முதலிடம், குடும்பத்தாருக்கு இரண்டாம் இடம், உன்னுடைய உடைமைகளுக்கு தேவைகளுக்கு மூன்றாம் இடம் கொடுத்து வாழுங்கள். ஆண்டவர் உங்களை உண்மையாகவே தன்னுடைய வல்லமையுள்ள வார்த்தையால் தொட்டு புது வாழ்வு வாழ துணை புரிவாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, எல்லாம் வல்லவருக்கு முதலிடம் கொடுத்தவர், தேவையில் இருப்பவர்களுக்கு தேடிச் சென்று உதவி செய்தவர், துன்புற்ற மகனோடு சேர்ந்து துன்புற்றவர், நமக்கு மாதிரியாயிருந்து பரிந்து பேசுவாராக. ஆமென்.